தூத்துக்குடி மாநகர பகுதியான தாமோதரன் நகர் பகுதிக்கு கடந்த 10 நாட்களுக்கு முன்பு ஆண்மயில் ஒன்று வந்துள்ளது. இந்த மயில் அந்த பகுதி மக்களிடம் சகஜமாக பழகி அவர்கள் அளிக்கும் தானியங்களை உண்டு வந்துள்ளது. இந்நிலையில் இன்று காலை ஆண்மயில் திடீரென தோகை விரித்து ஆடத் துவங்கியது. சுமார் ஒரு மணி நேரமாக ஆண்மயில் தோகை விரித்து ஆடியது. இந்த காண கிடைக்காத காட்சியை அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கண்டு ரசித்ததுடன் ஏராளமான பொதுமக்கள், குழந்தைகள் ஆகியோர் தோகை விரித்து ஆடிய மயிலுடன் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். மேலும் வைகாசி விசாக திருநாளான இன்று மயில் தோகை விரித்து ஆடியது முருக பக்தர்களிடையே பரவசத்தை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் மயிலை வழிபட்டனர். வழக்கமாக காட்டுப்பகுதியில் மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில்தான் மயில் தோகை விரித்து ஆடும். ஆனால் மக்கள் கூட்டம் அதிகம் உள்ள வாகனங்கள் நடமாட்டம் அதிகம் இருந்த தாமோதர நகர் பகுதியில் ஆண்மயில் சுமார் ஒரு மணி நேரம் தோகை விரித்து ஆடியது பொதுமக்களை ஆச்சரியம் மற்றும் வியப்புடன் ஆழ்த்தியது.